நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. எதுவா இருந்தாலும். இத போய் நான் ஒரு 17 வயசு பசங்க கூட்டத்துல சொல்லிட்டேன். ஒருத்தன் எழுந்து கத்துறான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா மேடம்? டேய், நான் சொன்னது அது இல்லடா, நான் சொன்னது அது இல்லை. ஆனா ஒண்ணு சொல்றேன், எது தேடினாலும் அது உன்னை தேடுகிறது. பகை தேடுகிறாயா, பகை உன்னை தேடுகிறது. இன்பம் தேடுகிறாயா, இன்பம் உன்னை தேடுகிறது. துக்கம் தேடுகிறாயா, துக்கம் உன்னை தேடுகிறது. வெற்றி தேடுகிறாயா, வெற்றி உன்னை தேடுகிறது. மரணம் தேடுகிறாயா, மரணம் உன்னை தேடுகிறது. எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நாடினேன் நமச்சிவாயத்தை, நாடியது நமச்சிவாயம். முடிஞ்சு. நல்லக விளக்கது நமச்சிவாயம் என்கிறார். சொல்லுக்குள் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை உணர்கின்ற பொழுதே வானம் போல் பொருள் விரிவடைகிறது. புரியணுமே. குரானிலே அல் பக்ரால ஒரு பகுதி இருக்கு. இந்த தலைப்பு கொடுத்ததுனால என்னுடைய பேச்சு கொஞ்சம் ஆழமா போய்கிட்டு இருக்கு. இறைவன் உன்னை தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உன் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறார். எவன் சொன்னாலும் புரியாது உங்களுக்கு. ஏன் தெரியுமா? கடவுள் முடிவு பண்ணிட்டார்ல உங்களை தண்டிக்கணும். ஏங்க, சீத்தை கிட்ட லக்ஷ்மணன் சொன்னானா இல்லையா, அண்ணி அது அண்ணன் குரல் இல்லைன்னு கேட்டாளா? ஏ விதி, அவ போகணும், ராவணன் அவளை தூக்கிட்டு போகணும், விதி. கேட்டிருந்தாதான் விதி மாறி இருக்குமே. எங்க வைர வைடூரியத்தோட கொம்போட ஒரு மான் இல்லைன்னு தெரியாதா? இது மாயமான்னு சொன்னான்ல, கேட்டுச்சா அந்த பிள்ளை? கேட்கல, கேட்க மாட்டான். ஏய், அவன் சிரிக்கிறது சரியில்லை, அந்த இடத்தை தாண்டி போயிரு, நிக்காத, போன் நம்பர் கொடுக்காத. இறைவன் குரல். ஏதாவது ஒரு மெசேஜ் வந்தா டிலீட் பண்ண. இறைவன் குரல். கடந்து போனோம் என்றால் சாத்தான் அழைக்கிறான், போ, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நேற்று இன்று எத்தனையோ செய்தித்தாள்களில் விஷயங்களை வாசித்து உள்ளம் நடுங்கி போகிறேன் நான். ஒரு அம்மா தூக்கு போட்டு செத்துருச்சுங்க நேத்து, காவல்துறை பெண். இன்னைக்கு காலையில தினத்தந்தி எடுத்து படிச்சு பாருங்க, விஷயம் புரியும். 3 நாளைக்கு முன்னால 2 பச்சிளம் குழந்தைகள், 6 வயசு 8 வயசு, தண்ணி தொட்டியில போட்டு முங்க வச்சு தூக்கு போட்டார் ஒருத்தர். எழுதி வச்சிருக்கிறார் லெட்டரை, இதுங்க படிக்க மாட்டேங்குதுங்க, காம்படிட்டிவான ஒரு வேர்ல்டுல இவ்வளவு விளையாட்டுத்தனமா இருந்தா உருப்பட முடியாதுங்கிறதுனால சாவடிக்கிறேன்னு எழுதி வச்சிருக்கிறார்.
விளக்கற்றவர்கள், உள்ளத்துள் ஒளியற்றவர்கள். இலக்கை விளக்காக வைத்துக் கொள்ளுதல் என்றால் என்ன? ஒரு இலக்கை நாம் விளக்காக வைத்திருக்கிறோமா? போஸ்ட்போன். இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்தை சொல்றேன். Don't postpone. Now, NOW, now. Anything will happen only now. This moment is inevitable. இது தவிர்க்க முடியாது. எந்த டிசிஷன் எடுத்தாலும் நவ். படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நவ். நாளைக்கு காலையில 4 மணிக்கு எழுந்திருச்சு படிச்சிருவேன், கிழிச்சிருவேன். 4 மணிக்கு எந்திரிச்சு 1 மணி வரைக்கும் ரீல்ஸ் பார்த்துட்டு முடியாது, முடியாது. எதையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், கவனம்னு சொன்னேன்னா இந்த மேடையில யாரோ ஒருத்தவங்க வந்தாங்களா? நான் இங்க வைத்தால வைத்தால கத்திட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் அதை வேடிக்கை பார்த்துருக்கீங்க? கவனம் ஒரு வினாடியில் சிதறுகிறது. இலக்கை விளக்காக வைத்திருக்கின்றவர்கள் கவனத்தை சிதறடிப்பதே இல்லை. நம்மில் பல பேருக்கு இலக்கை நிர்ணயிக்கவே தெரியவில்லை. நான் உங்களுக்கு 5 விதிகளை சொல்லித் தருகிறேன். இன்றைக்கு உங்கள் இலக்கை நீங்கள் சரியாக நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். நான் என் இலக்கை சரியாக நிர்ணயம் செய்திருக்கிறேன். இல்லை என்றால் இந்த வயதில் உங்களுக்கு முன்னால் வந்து நிற்க மாட்டேன். என் இலக்கம் என்ன தெரியுமா? நான் இப்படி சொல்றேங்க, யாரும் வருத்தப்படாதீங்க. 30 ஆண்டுகளாக மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் ஸ்டாப். கடந்த 3 ஆண்டுகளாகத்தான் என்னை பரவலாக தெரிகிறது. 27 ஆண்டுகள் பரவலாக என்னை தெரிந்து கொள்வதற்காக நான் விதைத்திருக்கிறேன். 27 ஆண்டுகள் பிளஸ் 3 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் நான் உழைத்திருக்கிறேன். இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர்கள் 3 மாதத்தில் இந்த புகழை எட்ட விரும்புகிறார்கள். கொஞ்சம் ஒர்க் ஹார்ட் பண்ணுங்க, கிவ் ஸ்பேஸ். இன்றைக்கு வேலை செய்யுங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களை நீங்களே எந்த இலக்கை நோக்கி செலுத்துகிறீர்களோ அதுல டென்சிட்டி, அதுல ஒரு காத்திரம், ஒரு கம்பீரம், அந்த இலக்கை நோக்கிய தெளிவு இருந்தால் ஒழிய இலக்கை அவ்வளவு சீக்கிரமாக அடைய முடியாது. அடைந்தாலும் நிலைக்க. நான் எப்பொழுதும் அந்த மார்க், பைபிள்ல இருந்த அந்த மார்க் 4வது அதிகாரம், அது எப்பவுமே என் மனசுலயே வச்சிருப்பேன். காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறது பைபிள். விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டார். எப்படி இருக்கு பாருங்க, 8 வசனம். ஒரு விஷயத்துல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன்ப்பா, பைபிள் படிப்பதற்கு கிறிஸ்துவரா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
குரான் படிக்கணும்ன்றதுக்கு முஸ்லீமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பகவத்கீதை படிப்பதற்கு இந்துவாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. திருக்குறள் படிப்பதற்கு தமிழனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லோரும் படிக்க வேண்டிய அற்புதமான புத்தகங்கள் அவை. படித்து பார்த்தால் என் விளக்காக அவற்றை நான் நிறுத்திக் கொள்ளலாம். என் விளக்காக நான் நிறுத்திக் கொள்ளுகின்ற ஒரு 4-5 வசனங்களை சொல்கிறேன் பாருங்க. நீங்க வீட்டுக்கு போய் யோசிச்சு பாருங்க. இந்த சகோதரி, இந்த தாய் சொன்னது. காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள். நான் உங்க கேட்கிறேன், உங்க பிள்ளைங்க உங்க பேச்சு கேட்கிறாங்களா? சும்மா சொல்லுங்களேன். எல்லாம் இல்லைன்னு சொன்னா இப்படி நாம கேட்டோமா? நம்ம பிள்ளை கேட்கறதுக்கு கேட்காது. ஆனா இந்த ரகசியத்தை சொல்லிட்டு போறேன், கேட்கலனாலும் சொல்லிட்டே இருங்க. ஏன் தெரியுமா? உங்க முன்னால அது நடத்தி காட்டாது. வாழ்க்கை அவர்கள் முன்னால் சவால்களை வந்து வீசுகின்ற பொழுது அதை சந்திப்பதற்காக நீங்கள் சொல்லிக் கொடுத்த நன்மையும் அறமும் ஒழுக்கமும் அவர்களுக்கு அங்கே துணை புரியும் என்பதற்காக சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்துவாக இருந்தாலும் பரவாயில்லை, முஸ்லீமாக இருந்தாலும் பரவாயில்லை, நோன்பு வைத்திருந்தவர்களாலும் பரவாயில்லை, மார்க் 4 சொல்லிக் கொடுங்க. இதோ நான் அல்பக்ரா சொன்னேன்ல, அதை சொல்லிக் கொடுங்க. நமச்சிவாய திருப்பதிகம் சொன்னல, சொல்லிக் கொடுங்க. சாமி பேரை மாத்திக்கோங்க, பரவாயில்ல. உள்ள ஜோதி இருக்கட்டுமே, ஒருவன் தானே. ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவன் மேனியான், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன், மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உணர்ந்தும் உணராமலும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதன் இயல்பு ஒளி உரு அறிவாம். அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார். அதன் நிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். மகாகவி பாரதி. புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் மார்க் சொல்றேன். மார்க்னா MRK இல்ல, மார்க்கு அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் எழுதுற, காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். சூப்பர் வார்த்தைங்க. ஒண்ணு கூட இப்படி அப்படி போக கூடாது. விதைக்க தெரிந்தவன் விதைகளை எடுத்துக்கொண்டான். எங்க போனா? விதைக்கத்தான் புறப்பட்டான். சில விதைகள் வழியில் சிந்தின, பறவைகள் பட்சித்து போட்டன. சில விதைகள் பாறையில் விழுந்தன. பாறையில் மண் ஆழம் இல்லாத காரணத்தினால் முளைத்தன, வெயில் பட்டு கருகின. சில விதைகள் முட்களில் விழுந்தன, முட்கள் நெருக்கடித்து இல்லாமலாயின. சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைக்கப்பட்டன. அவை 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் போகமளித்தன. காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள்.
விதைகள் என்பவை விதைகள் இல்லை. விதைகள் என்பவை நம் இலக்குகள். விதைகள் என்பது நம் வாழ்க்கை. விதைகள் என்பது நம் எண்ணங்கள். வழியில் சிந்தி பறவைகள் பட்சிக்கவோ, மண் ஆழமில்லாத பாறையில் விழவோ, முட்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்தில் தவறி விழுந்து விடவோ மாட்டாமல் நேராக நல்ல நிலங்களில் போய் புதைய வேண்டும், விதைய வேண்டும். நல்ல நிலங்களில் விதைப்பதற்கான வழி எது? நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நம்முடைய வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும், ஒருபோதும் அது நமக்கு வெற்றிகளை தரும். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு நாம் தான் வெற்றிகளை தேடிக்கொள்ள வேண்டும். வெற்றின்னு ஒண்ணு கிடையாது இந்த உலகத்துல, வாய்ப்பு தான். வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறியா வெற்றியாளர். வெற்றியை சரியாக உள்வாங்கிக் கொள்கிறாயா சாதனையாளர். பல நேரங்களில் வெற்றியாளர்கள் கீழே விழுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? வெற்றியை கொண்டாடி தீர்த்து விடுகிறீர்கள், எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். வெற்றியை டர்ன் இன்டு ரெஸ்பான்சிபிலிட்டி, வெற்றியை பொறுப்பாக்கிக் கொள்ளுங்கள். முதலா வர்றது பெரிய விஷயம் இல்லப்பா. போன எலெக்ஷன்ல ஜெயிச்சது பெரிய விஷயம் இல்ல, எந்த எலெக்ஷன் வந்தாலும் ஜெயிக்கணும். இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். தோற்று போனீர்களா? எகிரி பாஞ்சு அடிச்சு பாருங்க. வெற்றி ஒருவேளை அவர்கள் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கின்ற பொழுது உங்கள் கையில் வந்துவிடலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தேடி வந்தது ஒன்றாக இருக்கலாம், இலக்கு மிகச் சிறப்பாக வைத்திருக்கின்றவர்கள் தேடி வந்ததை விட சிறப்பானதை பெற்றுக் கொள்கிறார்கள்.